தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் எபிரேயர் பத்து முப்பத்தி எட்டு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வசனம். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். நீங்க விசுவாசிக்க கூடுமானா எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப விசுவாசம் இல்லாம ஆண்டவருக்கே பிரியமா இருக்கிறது கூடாத காரியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க ஏசப்பா பிள்ளையா இருப்பீங்கன்னா, ஏசப்பா நீங்க விசுவாசித்த எல்லாருக்குமே சரி, யாரா இருந்தாலும் சரி, விசுவாசிக்கிற ஆண்டவரை நினைச்சு ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீங்க செய்வீங்க, இது நடக்கும்னு சொல்லி நீங்க நினைப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்வாரு. ஆஹ் இங்க இன்னொரு இடத்துல நம்ம வாசிக்கிறோம், லூக்கா எட்டு ஐம்பதுல சொல்ல சொல்லப்பட்டிருக்குது, ஆஹ் பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இருக்கணும். இங்கே ஒரு ஆஹ் ஒரு பத்தன் ஆண்டவரை நம்பி வருகிற பிள்ளைங்க அவங்களுடைய மக செத்து போயிருச்சுன்னு வந்து சொல்றாங்க. சொல்லும் பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு. அப்ப அங்கேப்பட்ட ஆண்டவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு அற்புதம் செய்யறாரு. அங்க மரித்த பிள்ளைய ஆண்டவர் உயிரோட எழுப்பி விடுறாரு. இன்னொரு இடத்துல அதே லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டுல சொல்லப்பட்டிருக்குது, விசுவாசம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த இந்த இடத்துலயும் பாருங்க, உன் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொன்னாக்கா அங்கே ஒரு பெரும்பாடல ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்து உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் இருந்தா போதும், ஆண்டவர் உங்களை பிழைக்க பண்ணுவார். எல்லா தீமையிலிருந்து, எல்லா விதத்திலிருந்து, எல்லா கஷ்டத்திலிருந்து ஆண்டவர் உங்களை வந்து பிழைப்பூட்டுவாரு. நீங்க பிழைக்க முடியும், நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசத்தா தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு ஆண்டவர் சொல்ல சொல்லிட்டாரு. விசுவாசம் விசுவாசம் இருந்தா போதும், ஏசப்பா வந்து உங்களை விட்டு அசைஞ்சு போகவே முடியாது. எல்லா அற்புதத்தையும் உங்களை செய்வாரு. பாருங்க, ஒரு குருடனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, வந்து ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும்னு வந்து அவன் முழ முழங்கால் படிக்கிட்டு கேட்கறான். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் கேட்கிறாரு. ஆண்டவரே நான் பார்வை அடையணும்னு, நான் இதை செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே அவன் அவனுடைய கண் மேல வந்து கண் ரெண்டு கண்களை தொட்டு ஆண்டவர் அந்த குருட்டு கண்ணை ஆண்டவர் தொடை திறந்து விடுறாரு. புற உடனே பார்வையடைகிறான். பாருங்க, இப்படிதான் விசுவாசிக்கிறவர்களுக்கு வந்து என்ன செய்யும், எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறா வந்து நீ வந்து விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். இப்ப வந்து விசுவாசிக்கிறதுனால நீதிமான்களாகவும் ஆண்டவர் மாற்றுகிறார். நீதிமான் கூட பட்டியல் அவர்களை கொண்டு வந்துடுறாரு. பாருங்க, நீங்க விசுவாசத்தை பாருங்க, ஏசப்பாட்ட கேட்டு பாருங்க, ஏசப்பா நான் இதை வந்து விசுவாசிக்கிறேன், நீங்க எனக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லி பாருங்க. எல்லா அற்புதத்தையும் ஆண்டவர் உங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்.
நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும் அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்கிறத ஆண்டவர் நாங்க வாசிக்கிறோம் அப்பா. அப்பா, உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதிங்க ஐயா. ஏசாப்பா, விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்மைகளை செய்யுங்க ஆண்டவரே. எந்தெந்த விதத்தில் ஆண்டவரே நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே எனக்கு இதை செய்யும்னு சொல்றார்களோ ஆண்டவரே, சொல்ற உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யும். இதனால பிறந்த நாளை சந்திக்கிற எல்லாரையும் ஆண்டவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. இதை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, வியாபாரிகளுக்காக தோத்திரம், விவசாயிகளுக்காக தோத்திரம் தகப்பனே. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா, வியாதி படுக்கையில படுத்திருக்கிறவர்களுக்காக தோத்திரம் ஐயா. ஏசப்பா, மீனவர்களுக்காக தோத்திரம் ஐயா. எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. யாரெல்லாம் விசுவாசத்தினால் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ, தெய்வமே எனக்கு ஒரு உதவி செய்யணும் ஆண்டவரே அப்பா உம்மிடத்தில் ஆண்டவரை கெஞ்சுறார்களோ, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும் ஏசாப்பா. உம்மிடத்தில் வந்தவர்கள் யாரையும் நீர் புறம்பே தள்ளுற தேவன் அல்லப்பா. இதை செய்ய முடியாது நீ போன்னு சொல்லி தள்ளி விடுற தேவன் அல்லப்பா. உம்மிடத்துல வர்றவர்கள் எல்லாரும் நீர் ஆசீர்வதிக்கிற தெய்வமா இருக்கிறீங்களப்பா. ஆசீர்வதிங்க, எல்லாரையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. ஊழியக்காரங்களுக்காக பரிசுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பயன்படுத்தும் கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.